ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஸ்பெஷல் கார்லிக் வேர்க்கடலை சட்னி எப்படி செய்வது வாங்க பார்க்கலாம். அரை டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குவோம். அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குவோம். ஜீரகம் மணம் வர வரைக்கும் லைட்டாக வதக்கிக்குவோம். 10 பல் சின்ன வெங்காயம் போட்டுக்குவோம். சின்ன வெங்காயம் பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். 8 பூண்டு பல் போட்டுக்குவோம். 8 பூண்டு பல்லை ரெண்டாக கட் பண்ணி போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். வதக்கிட்டு 8 பச்சை மிளகாய் எடுத்துக்குவோம். பச்சை மிளகாய் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பச்சை மிளகாய் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். அந்த நேரத்தில் வதங்கும் போது நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். பச்சை மிளகாய் கலர் சேஞ்ச் ஆனவுடன் 90 கிராம் வறுத்த வேர்க்கடலை நம்ம போட்டுக்கிறோம். ரைட்டு, லைட்டாக இங்கிட்ட அங்கிட்டு வறுத்து விட்டுட்டு 6 புதினா இலை போட்டுக்கிறோம். போட்டு விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறோம். சிறிதளவு கொத்தமல்லி தழை தண்டோடு போட்டுக்கிறோம். போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு ஆற வச்சு ஜாரில் போட்டு லைட்டாக குறை குறைன்னு சட்னி அரைச்சி எடுத்துக்குவோம். தாளிப்புக்கு தேவையான பொருள் 1 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்குவோம். கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்குவோம். கடலுளுந்த பருப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்குவோம். சிறிதளவு கருவேப்பிலை போட்டுக்குவோம். போட்டு விட்டு நல்லா தாளித்து சட்னியில் அரைச்சி வச்ச சட்னியில் ஊற்றிக்குவோம். கார்லிக் வேர்க்கடலை சட்னி ரெடியாச்சு. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கும்.